Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர தரப்பை வீழ்த்த ரணில் சஜித் அணிகள் வகுக்கும் வியூகம். அனுர அரசாங்கம் எதிர்கொள்ளவுள்ள புதிய சிக்கல். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் யுக்திய கடமைகளில் இருந்து விடுவிக்கப்படும் போலீசார். யாழில் மாணவனை கண்மூடித்தனமாக தாக்கிய ஆசிரியர் அதிர்ச்சி சம்பவம். அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. மைத்திரி வெளியிடவுள்ள அறிவிப்பு அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்துமா? நள்ளிரவு முதல் பல உணவுகளின் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. எதிர்வரும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை கடும் போட்டியை வழங்குவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து கொள்ளும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தலைவராக ருவன் விஜயவர்தன நியமிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட நிபந்தனைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணங்கியதன் அடிப்படையில் குறித்த இந்த கூட்டணி உருவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக போட்டியிட்டது போன்று அடுத்த பொது தேர்தலையும் எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி இணக்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயல்படுவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிட வேண்டும் முதலாவதாக ஹரின் பெர்னாண்டோ முன்மொழிந்தார். அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இணக்கம் தெரிவித்ததுடன் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சி தலைமைத்துவத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்பதே அவரது பிரதான நிபந்தனையாக இருந்தது. இந்த நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கலந்துரையாடல் தொடரும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ருவான் விஜயவர்தன ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி முதல் முப்பத்தைந்து நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னைய அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட யோசனையை முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வாரம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் அந்த திட்டம் அங்கீகரிக்கப்படாமையால் அது முன்னெடுக்கப்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் உத்தரவு பிறப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகாரம் உள்ளதா என அதிகாரிகள் தற்போது ஆராய்ந்து வருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். Australia, Austria, Bahrain, Belarus, Belgium, Canada, China, check குடியரசு, Denmark, France, Germany, India, Indonesia, Iran, Israel, Italy, Japan, Kazakhstan, Malaysia, Nepalam, Netherlands, New Zealand, Oman, Poland, Qatar, Russia, Saudi Arabia, தென்கொரியா, ஸ்பெயின், ஸ்வீடன், சுவிட்சர்லாந்து, தாய்லாந்து, ஐக்கிய அரபு ராச்சியம், ஐக்கிய ராச்சியம் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் விடயத்திலே இந்த பிரச்சினை எதிர்கொள்ளப்படுகிறது. எனினும் சீனா, India, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் ஆகிய ஏழு நாடுகளும் இலவச விசாக்களுக்கு முன்னர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருந்தன. எனவே அந்த நாடுகள் தொடர்ந்து இலவச விசாவிற்கு தகுதி பெறுகின்றன. யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீசார் அனைவரையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் கடமைகளில் இருந்து விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். மேலும் யுக்திய விசேட நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள குறைபாடுகளை அவதானித்து அவற்றை சரி செய்து சட்டத்தின் மூலம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக போலீசார் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய பணிகளில் பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகளை வழிநடத்துவதன் மூலம் அவர்கள் எதிர்காலத்தில் அதிக திறனுடன் செயல்படுவார்கள் என நம்புவதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவரை விஞ்ஞான பாட ஆசிரியர் காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, இரண்டு மாணவர்களுக்கிடையில் புத்தகப்பை குறித்து இழுபறி ஏற்பட்டதாகவும் ஒரு மாணவனை அழைத்த ஆசிரியர் தாறுமாறாக தடியாலும் கைகளாலும் தாக்கியதாகவும் தெரிய வருகின்றது. குறித்த ஆசிரியர் புத்தூர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விஞ்ஞான பாடம் கற்பிப்பவர் என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இதையடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த ஆசிரியரை கைது செய்துள்ளனர். எனினும் அந்த ஆசிரியரை நீதிமன்றத்துக்கு செல்லவிடாது பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக அறிய கிடைத்துள்ளது. குறித்த ஆசிரியரை இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் இரண்டாயிரம் அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்த புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அறிவிப்பு ஒன்றை விடுக்க தயாராகி வருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. தனது ஆட்சி கால பகுதியில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்கள் குறித்து தெரிவிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறித்த அறிவிப்பு ஒன்று எதிர்வரும் மாதத்தின் முதல் வாரத்தில் மைத்திரிபால சிறிசேன வெளியிடலாம் எனவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மைத்திரிக்கு தொடர்ந்து அழைப்புகளை மேற்கொண்டு கட்சியை ஒன்றிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என தெரிவித்து வருவதாக அறிய கிடைத்துள்ளது. நாட்டில் ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகிய உணவுகளின் விலையை குறைக்க உணவக உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகியவற்றின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படும். இதுகுறித்து அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அண்மை காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இவ்வாறு உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும். அதன்படி அனுராதபுரத்தின் மேற்கு சபரகமுவ, தெற்கு, மத்திய, ஊவா மற்றும் வடமேற்கு மாவட்டங்களில் மாலையில் அல்லது இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய பலத்த மின்னலுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக்கொள்கிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.